வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய இந்த நேர்காணலானது சுழிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய விக்டோரியா கல்லூரி மாணவர்களிடத்துல தான் அமையப்பெற போகிறது. குறிப்பாக இந்த மாணவர்கள் பழுதூக்கள்ல மாகாண மட்ட போட்டிகள்ல பல பதக்கங்களை வென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த சாதனை தொடர்புலையும் அவர்களுடைய இந்த சாதனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்புலையும் தான் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில கலந்துரையாட காத்திருக்கின்றோம். வாங்க அவர்களை சந்தித்து பல்வேறுபட்ட விடயங்களை பேசுவோம். வணக்கம். இன்று நாங்கள் பழுதூக்கல்ல சாதனை படைத்திருக்கக்கூடிய சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி மாணவர்களை தான் இந்த நேர்காணலுக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த பழுதூக்கல்ல சாதனை படைத்திருக்கிறீர்கள், எவ்வளவாக நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள்?
ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் உங்களை பற்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னால் எத்தனை வருடங்களாக நீங்கள் இந்த பழுதூக்கலை வந்து பயிற்சிகளை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்?
நாலு வருஷமாக பயிற்சி பெற்று.
நீங்க சொல்லுங்க தம்பி, எத்தனை வருஷமா நீங்க இந்த பயிற்சியை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்?
இதுதான் எனக்கு first time. Two month practice பண்ணினேன்.
ஒரு இரண்டு மாதத்திலையும் எப்படி இந்த சாதனை உங்களால படைக்க முடிந்திருக்கிறது?
ஆசிரியர்களின் முன்னேற்றமும் Raya sir, Gayan sir, Nishanthan coach மூன்று பேர்ட்டையும் பயிற்சி இருக்காரு.
அதனால இப்படி நீங்க இது தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பழுதூக்கல்ல இன்னும் நிறைய சாதனைகளை படைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்வம் இருக்கா?
அதனால் இதுக்கு.
சரி, நீங்க சொல்லுங்க, எப்படியாக உங்களுக்கு இந்த உணர்வு ஏற்பட்டிருக்கிறது? அதாவது நீங்க பழுதூக்கல்ல சாதனை படைத்திருக்கிறீர்கள், அப்படி இருக்கும்போது எப்படியாக சந்தோஷப்படுகிறீர்கள் இந்த ஒரு வெற்றியை?
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
குடும்பத்தினுடைய ஆதரவும் ஆசிரியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு எப்படியாக இருந்தது?
ஆதரவு கொஞ்சம் கூடன்றதால நாங்கள் இந்த ப்ளேஸ் அடிச்சினாங்க. நாங்கள்
நீங்க பெற்ற வெற்றிகளை தொடர்பாக சொல்லுங்க, எவ்வளவு சாதனைகளை படைத்திருக்கீங்க, எந்த கேட்டகரியில நீங்க அந்த சாதனையை வந்து படைத்திருக்கிறீர்கள் சொல்லி.
நாங்கள் அந்த ஆசிரியரால் நாங்கள் இடைவிட்டு நாங்கள் மாகாணம் போய் தேர்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கிறோம். ஆசிரியர் இல்லாட்டி அடிச்சிருக்க மாட்டோம்.
ம் இதை தவிர நீங்க தொடர்ச்சியாக வந்து இந்த பயிற்சியில வந்து ஈடுபடிக்க சில நேரங்கள்ல உங்களோட கல்வி சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுதா, இல்லாட்டி அதையும் நீங்க ஈக்குவலா வந்து கொண்டு செல்வீங்க?
நாங்கள் கற்றலுக்கு இடையூறு மாதிரி நாங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். காலையும் மத்தியான நேரம் டியூசன் ஃப்ரீயான நேரம்
தொடர்ச்சியாக இவ்வாறான பயிற்சிகள் தான் உங்களை சாதனைகளை வந்து படைக்க தோண்டியிருக்கு. உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன?
நாங்கள் இனி பயிற்சி செய்து தேசியத்தில் ப்ளேஸ் அடிக்க வந்து முன்னே இருக்கிறோம்.
ஒரு பெண்ணாக இந்த பளுதூக்கல்ல நீங்கள் விளையாட்டு செய்கிற போது நிறைய பேர் சில நேரங்களில் உங்களுக்கு எதிரான விமர்சனங்களை கூட வைத்திருப்பார்கள். சில நேரத்தில் சப்போர்ட் வந்து கிடைக்காம இருக்கும். அப்படியான சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கிறதா?
இல்லை, எனக்கு பழக்கிற கோச்சும் ராயா சார், கயன் சார் அவையிலுண்ட ஆதரவும் வீட்டை ச அம்மா அப்பா எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறவ, அதனால் இந்த பிளேஸ் அடிக்க முடிஞ்சிருக்கு.
வீட்டில் வந்து யாருடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு?
எனக்கு ரெண்டு வீட்டு ஆதரவும், அப்பா அம்மாண்ட ரெண்டு வீட்டு ஆதரவும் அதிகம்.
நீங்கள் என்ன ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு? எந்த கேட்டகரியில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கு?
எனக்கு ஃபஸ்ட் ப்ளேஸ் கிடைச்சிருக்கு எழுபத்தாறு கேட்டகரிக்கு டுவெண்ட்டிக்கு.
ம் தொடர்ந்து நாலு வருஷமாக வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த விதத்தில் ஒரு நாள் கூட இல்லை இதை விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணி இருக்கா? இல்லாட்டி நான் இன்னும் சாதிக்கணும்னு சொல்லி ஆர்வம் உங்களுக்கு இருக்கா?
விட்டுட்டு போனேன்னு தோணவே இல்லை, அது சாதிக்கணும்னு தான் தோணிருக்கு.
தம்பி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து தெரிவு செய்திருக்கிறீர்கள்?
எழுபத்தி மூணு கிலோ பிரிவில் செகண்ட் பிளேஸ் அடித்தேன் நான்.
இல்லை, நீங்கள் ஒரு இரண்டு மாதங்கள்லேயே நீங்கள் ஒரு இரண்டாவதாக வந்திருக்கிறீர்கள். உண்மையில் அது ஒரு பெரிய விஷயம்தான். அதற்கு பின்னால் நிறைய கஷ்டங்கள் இல்லாட்டி நிறைய பயிற்சிகளை வந்து பெற்றிருப்பீர்கள். இந்த பயிற்சியில் உங்களுக்கு ஊக்கம் தந்தவர்கள் யாராக இருக்கிறார்?
எனக்கு ஃபஸ்ட்டு கயன் சாரும் ராயா சாரும் தான் ஊக்குவித்தவர். வந்து நிசாந்தன் கோச்சும் அது அந்த டாக்குமெண்ட்ஸ் அதுகளுக்கு நிசாந்தன் கோச் ஊக்குவித்தவர். மற்றது பெற்றோர் தான் எனக்கு இந்த உபகரணங்கள் எல்லாம் அந்த இது பண்ணி தந்தவர்.
குடும்பத்தினுடைய ஆதரவு எப்படியாக இருக்கிறது? அதாவது என்னென்னு சொன்னால், நாங்கள் பழுதுக்குறேன்னு சொல்லி போனால் எங்களுடைய உடலும் வலிமையாக இருக்கணும், ஏன்னா உணவுகளும் அதற்கேற்ற மாதிரி நாங்கள் செய்யணும். அப்படியான விதத்தில் உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்தது?
கூட காலம நேரத்தில் தான் வாரேன் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஆறரைக்கு வந்து ஏழரை வரையும் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஆறரைக்கு அம்மா டிஃபன் செஞ்சு தருவா, காலமை சாப்பாடு. அப்போ நான் இங்கே ப்ராக்டிஸ் முடிச்சு போட்டு செய்வேன் நான்.
உங்களுடைய சக நண்பர்கள் உங்களுக்கு எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க? ஏன்னு சொன்னால், ஒரு நாங்கள் ஒரு பயிற்சியில் ஈடுபடுகிற போது சில நேரங்கள் அந்த போட்டிகள் வந்து நெருங்குகின்ற போது பயிற்சிகள் அதிகமாக செய்ய வேண்டி ஏற்படும். அப்படி சந்தர்ப்பத்தில் பாடம் சார்ந்த விஷயங்களில் ஆசிரியர்கள் ஊக்கமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சக நண்பர்களும் சில விளக்கங்களையும் உங்களுக்கு பாடம் சம்பந்த விஷயங்களை சொல்லி தந்திருப்பார்கள். அப்படி உங்களுக்கு ஊக்கமாக இருந்தவர்கள் செய்திருக்கிறார்களா ஊக்கம்?
சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கணும் அந்த கட்டையாக போயினம்னு சொல்லியிருக்கணும். அது உண்மை இல்லை. இப்படி செஞ்சால் அந்த உடல் வலிமையாகும். சேரை கேட்டு நாங்கள் வந்து இப்படி செய்கிறோம். சொன்னார், இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கன்னு சொன்னார். அது மாதிரி தான் கட்டையாக போகிறோம், சுமாராக போகிறையில் அது செஞ்சாங்க.
சில பேருக்கு அப்படியான ஒரு விமர்சனங்களை வைப்பாங்க, ஆனால் அது உண்மையே இல்லை.
சில பேருக்கு அப்படி சில பேர் சொன்னவர் போ போ ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸ் அடிக்கலாம் போவான்னு சொன்னவர்.
அடுத்த கட்ட உங்களுடைய லட்சியம் என்னவாக இருக்கு? தேசிய மட்டத்தில் எப்படியான பயிற்சிகளை நீங்கள் இப்போதே மேற்கொண்டு வருகிறீர்களா? என்ன ஒரு லட்சியமாக இருக்கிறது?
தேசிய மட்டத்தில் அடிக்கணும்னு ஆசை இருக்குது, அடிப்பேன் என்று நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நீங்க சொல்லுங்க, அடுத்த கட்ட லட்சியம் வந்து என்னவாக இருக்கிறது உங்களுக்கு?
தேசிய மட்டம் ப்ராக்டிஸ் பண்ணி தேசிய மட்டம் அடிப்பேன்.
உங்களுக்கு இந்த படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு என்ன தொழிலை வந்து செய்யணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க?
எனக்கு டீச்சிங்.
ஒரு ஆசிரியராக வர வேணும்னு சொல்லி, அது இந்த ஒரு பழுதூக்கல் சம்பந்தமான அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த ஒரு பொறுப்பு வேணுமா, இல்லாட்டி ஏனைய துறைகளில் நீங்க தேர்வு செய்ய விரும்புகிறீர்களா?
எனக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் ஆசை இருக்குது, ஏனையதுலேயும் ஆசை இருக்குது. எது எனக்கு நல்லா இருக்கோ அப்போ அதில் ரெண்டில்.
உண்மையில வந்து நீங்க இந்த ஒரு பழுதூக்கல் என்கின்ற போது அது பெரும்பாலுமே வந்து ஆண்கள் பங்கு பெற்றது தான் அதிகமாக இருக்கு. ஆனால் பெண்களும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய இந்த பாடசாலையில நீங்கள் முதல்ல இருந்து இந்த பாடசாலையில தான் இருக்கிறீங்களா, இல்லாட்டி ஏஎல் படிக்கும்போது தான் இருக்கிறீங்களா?
நான் ஏஎல் தான் வந்து நான் முதல் பாடசாலையிலேருந்து.
உங்களுடைய முதல் பாடசாலையுடைய பங்களிப்பு தொடர்பு சொல்லுங்க. என்னன்னு சொன்னா அவங்க தான் உங்களுக்கு ஆரம்பத்துல வந்து வழிகாட்டியாக இருந்திருப்பார்கள்.
ஓ ஓ எனக்கு பிரை சார் தான் இந்த வெயிட் லிஃப்டிங்கை சொல்லி தந்தவர். அவரால் இருந்து பிறகு கயன் சார் தான் முதல்ல பழக போகிறேன் நான். போய் போய் இப்போ இங்கே இங்கே வந்து செய்கிறேன் வெயிட் லிஃப்டிங். முதல் சைப்ராசாலே இல்லை வெயிட் லிஃப்டிங், பண்டு திருப்பு தான் போய் செய்கிறேன் நான். போய் செய்ய செய்து அம்மா தான் ஏற்றி கொண்டு இறக்கிட்டு வரவா. இறக்கிட்டு வந்து வந்து சார் ஃபோன் அடித்து வேறு சொல்லுவார் என்னென்ன டைமுண்டு. அம்மா ஏற்றிட்டு கொண்டு இறக்கிட்டு வந்து போய் ப்ளேஸ் அடிச்சுட்டு வரேன் நான். நேஷ்னல் போனான், ப்ளேஸ் கிடைக்கல எனக்கு. இப்போ தான் மாகாணம் தொடங்கி நேற்று ப்ளேஸ் அடிச்சுட்டு வந்தேன். இனி ப்ராக்டிஸ் பண்ணி நேஷ்னல் போவேன்.
இந்த பளுதூக்கல் என்கின்ற போது அதற்கான பயிற்சி அமைப்புகளும் அவசியமாக இருக்க வேண்டும். அந்த வகையில உங்களுடைய இந்த பாடசாலையில பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கான இடவசதிகள்லாம் எப்படியாக இருக்கிறது?
வசதி ஓகே. நாங்கள் அந்த நவீனமான அந்த செய்கிறதுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது கொஞ்சம் தந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நிச்சயமாக இப்படியான மாணவர்கள் சாதிக்க வருகின்ற போது அவர்களுக்கு ஏற்ற விதத்துல அந்த இடவசதிகளும் அமைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கும். நீங்க இறுதியாக சொல்லுங்க, உங்களுடைய எதிர்காலத்துல இந்த பாடசாலை விட்டு நீங்க வெளியில போகிற போது, படிச்சு முடிச்சுட்டு போகிற போது நீங்கள் எவ்வாறான விதத்துல உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பளுதூக்கல்ல நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இருக்கிறீங்க?
இது ஒரு சில பேர் சொல்லினும் பெண்கள் இப்படி செய்யக்கூடாதுன்னு, நாங்கள் போய்க்க சொல்லிட்டு போவோம், இப்படி செய்யலாம், செய்தால் எவ்வளவு நன்மை எவ்வளவு இது இருக்குன்னு சொல்லிட்டு போவோம்.
இப்போ உங்களை மாதிரி சாதிக்கணும்னு சொல்லி, அதாவது ஒரு பெண்ணாக பளுதூக்கல் எந்த விளையாட்டாக இருந்தாலும் பங்கு பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கம் தரக்கூடிய மாதிரி ஆசைப்படக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பளுதூக்கல் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ். அதால் கூட தனி ஈவெண்ட்டில் தான் ப்ளேஸ் அடிக்க முடியும். இதுலேயும் அடிக்கலாம், தனி ஈவெண்ட்டில் ப்ளேஸ் அடிக்க முடியும். கூட ஸ்போர்ட்ஸ் வெயிட் லிஃப்டிங் தான் அடிக்க முடியும். அப்படி எண்டு ஊக்குவிப்பு நாட்களை சொல்லுவேன்.
நிச்சயமாக இவ்வாறாக ஒரு பல சாதனைகளை இந்த மாணவர்கள் படைத்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இவர்கள் தேசிய மட்டத்திலையும் வெற்றி எட்டுவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பளுதூக்கல் அணி இந்த வருடம் நாங்கள் நான்கு பதக்கங்களை மாகாண மட்ட போட்டியில் பெற்றுக்கின்றோம். ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலம் பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். இந்த வருடம் பளுதூக்கல் போட்டியில் அதிக பதக்கங்களை இப்பாடசாலை பெற்றுள்ளது. அதற்கு எமது பாடசாலையின் அதிபரின் வழிகாட்டல் மற்றும் இவ் அணியின் பயிற்றுனராக எமது பாடசாலையின் பழைய மாணவனும் விளையாட்டு உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற கயன் அவர்கள் இவர்களுக்கான பயிற்சியை வழங்கியிருந்தார். அத்துடன் இதுக்கான மூல வளங்களை எமது சங்கானை பிரதேச செயலகம் எங்களுக்கு கையளிக்கின்றது கையளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக மாணவர்களை பயிற்சியில் ஈடுபடுத்தி குறுகிய காலத்தில் தொடர்ச்சியாக பயிற்சியில் ஈடுபடுத்தியதன் காரணமாக நாங்கள் இந்த வருடம் நாலு பதக்கங்களை மாகாண மட்ட போட்டியில் பெற்றிருக்கின்றோம்.
உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கு என்னவாக இருக்கும் இந்த மாணவர்களுடைய?
இன்றைய காலத்தில் இலங்கையில் பாரந்தூக்கல் போட்டியானது மிகவும் வலு ஆகி கொண்டு செல்கின்றது. தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பாரந்தூக்கல் போட்டியில் இலங்கை வீரர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். நாமல் தேசிய மட்ட போட்டியில் வெற்றி பெற்று இலங்கை ரீதியாக சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்காக சிந்தித்துள்ளோம்.
ஏனைய மாணவர்களுக்கான பங்களிப்பு எப்படியாக இருக்கிறது? அதாவது இதை வந்து எத்தனை பேர் வந்து உங்களோட பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்?
நாங்கள் இந்த வருடம் ஒரு குழுவாக செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நமது பாடசாலை அதிபரின் வழிகாட்டலும் பழைய மாணவர்களின் ஆதரவின் பேரிலும் நமது பாடசாலை சமூகத்தின் ஆசிரியர்கள் மாணவர்கள் விருப்ப வெறுப்புகளுக்கு அமைவாக நாங்கள் அதிக அளவில் இந்த செயற்பாட்டில் மாணவர்களை ஈடுபட வைத்துள்ளோம். அந்த அடிப்படையில் ஆண் மாணவர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். பெண் மாணவர்கள் ஐந்து மாணவர்களே பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த வருடம் வெற்றி பெற்றதை கொண்டு நாங்கள் அடுத்த வருடம் இன்னும் அதிக அளவில் மாணவர்களை இப்போட்டியில் களம் இறக்குவதற்கு சிந்தித்துள்ளோம்.
உங்களுக்கான அந்த பயிற்சிகளை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், இல்லாட்டி ஏதாவது வசதிகள் பற்றாக்குறை இங்கு இருக்குதா?
இந்த வருடமே இந்த போட்டிகளை நாங்கள் அதிக பதக்கங்களை பெற்றபடியால் இன்னும் கூடிய வளங்களை பெற்றுக்கொள்ள அதிக மாணவர்களை போட்டியில் நாங்கள் தயார்படுத்தும் போது இன்னும் வள பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். நவீனத்துவம் நவீன வயத்துவம் வாய்ந்த உபகரணங்களை நாங்கள் இன்னும் பயன்படுத்தும் போது அதிக பதக்கங்களை வெற்றி கொள்ளக்கூடியதாக.
இந்த வெற்றியை வந்து பெறுவதற்கு பாடசாலை சமூகம் எவ்வளவு ரீதியாக பங்களிப்பு செய்திருக்கு?
பாடசாலை சமூகமானது பாடசாலை அனைத்து செயற்பாடுகளிலும் மிகவும் உன்னிப்பாகவும் வெற்றியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் மாணவருடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் தரமானதாக அமைய வேண்டும் என்ற நோக்கில் மிகவும் கண்டிப்பாக உள்ளது. அந்த அடிப்படையில் எமது பாடசாலை அதிபர் மிகவும் சிறப்பாக எமது பாடசாலையை வழிப்படுத்தி வருகின்றார்கள். அதற்கமைய வெளிநாட்டு பழைய மாணவர் சங்கங்கள், இலங்கை பழைய பழைய மாணவர் சங்கங்கள் மிகவும் உன்னிப்பாக செயற்பாடு அவன அவதானித்து அதற்கான பங்களிப்புகளை மேற்கொள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய காணப்படுகின்ற பற்றாக்குறையினை கேட்டறிந்து எதிர்காலத்தில் எமது பாடசாலை வருகின்ற வருடம் நூற்றி ஐம்பது ஆண்டை கொண்டாட உள்ளது. அந்த அடிப்படையில் தமது பல பற்றாக்குறையை நீக்கி ஒரு சிறந்த பாடசாலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பழைய மாணவர்களும் பாடசாலை சமூகம் மிகவும் ஆர்வமாக உள்ளது. அந்த அடிப்படையில் எமது பாடசாலையானது மேன்மேலும் வளர்ந்து செல்லும் என்ற நோக்கில் நான் இதன் வேட்டை கண்காணிக்கின்றேன். இந்த பளுதூக்கும் மாணவர்களின் பயிற்சியில் விளையாட்டு உத்தியோகத்தர் எமது பாடசாலை பழைய மாணவனுமாகிய கயன் அவர்கள் இதனை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக எமது பாடசாலையின் பயிற்றுனர் நிசாந்தனும் மிகவும் மாணவர்களை பயிற்சியில் ஈடுபடுத்துவதற்கு ஒழுங்குபடுத்தி அவர்களை இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கும் முன் முன் வந்துள்ளார். அத்துடன் எமது ஆசிரியர்கள் இச்செயற்பாட்டினை சிறப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மாணவர்களை ஊக்குவித்து இந்த செயற்பாட்டில் வெற்றி பெறுவதற்கு பெரிதும் பங்களிப்பு செய்துள்ளார்.
இந்த மாணவர்கள் பளுதூக்கல்ல மாகாண மட்ட போட்டிகள்ல சாதனை படைத்திருக்கின்றார்கள். எதிர்காலத்துல தேசிய மட்டத்திற்காக அவர்கள் தயார்படுத்தல மேற்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த போட்டிகளையும் அவர்கள் வெற்றியிட்டு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.